வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்னவென்று சொன்னால், இன்று நான் உங்களோடு பேசப்போகின்ற விடயம் கனடாவிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட முறையற்ற திருமணங்கள் தொடர்பாக உங்களோடு பேசப்போகிறேன். அதாவது என்னவென்று சொன்னால், பலர் கனடாவுக்கு புலம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள். ஈழத்தமிழர்களும் இருக்கிறார்கள், இந்தியர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட முறையற்ற திருமணங்கள் இடம்பெறுவதாக இப்பொழுது கருத்து கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. முறையற்ற திருமணங்கள் என்று வருகின்ற வேளையில் என்ன நடைபெறுகிறது என்றால், இந்த திருமணத்தின் பின்னால் ஒரு மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்படியான மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், கனடாவிலே நிரந்தர குடியுரிமை பெற்றிருப்பவர்கள் அல்லது கனடாவிலே நிரந்தரமாக வசிப்பவர்கள், கனடாவிலே சிட்டிசன் எடுத்து குடியுரிமை பெற்று இந்த நாட்டிலே வசிப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவர்களை குறிவைத்து இப்பொழுது அண்மை காலமாக இந்தியாவிலிருந்தும் சரி, இலங்கையில் இருந்தும் சரி பலர் இங்கே வந்து குடியேறி இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், இந்த கடந்த கொரோனா காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் பலர் இங்கே படிப்பதற்காக வந்திருக்கிறார்கள், அல்லது ஏதாவது ஒரு வேலை நிமித்தம் வந்திருக்கிறார்கள். ஸ்டூடெண்ட் விசா, மற்றது விசிட்டிங் விசா, ஒர்க் விசா, இப்படி எடுத்து வந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் இங்கே தங்கி இருக்கலாம் என்பது அவர்களது விதிமுறையாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற காலத்தில், கொரோனா காலத்திலே இந்த பிரயாணங்கள் தடைப்பட்டிருந்த காலத்தில், விமான போக்குவரத்துகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருந்த காரணத்தினால் அவர்களுக்கான அந்த காலம் நீடிக்கப்பட்டிருந்தது. ஸ்டூடெண்ட் விசாவிலே வந்து 2.5 வருடங்களுக்கு பின்னர் நீங்கள் திரும்பி செல்ல வேண்டும் என்றும், அல்லது ஒர்க் விசாவில் வந்து உங்களது ஒர்க் காலம் முடிவடைந்த பிற்பாடு நீங்கள் திரும்பி உங்களது தாய்நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதாகவும், விசிட்டர் விசாவிலே வந்தவர்கள் 6 மாத காலம் தங்கியிருக்கலாம் அல்லது மேலும் அதை நீடிப்பு செய்து இன்னும் 1 வருடங்களுக்கு அவர்கள் இங்கே தங்கியிருக்கலாம் என்பது விதியாக இருந்து வருகின்ற வேளையில் அவை தளர்த்தப்பட்டு அவர்கள் மேலதிகமாக இங்கே இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. காரணம், இந்த பேண்டமிக் காலம், அதாவது கொரோனா காலத்திலே போக்குவரத்துகள் தடைப்பட்டிருந்த காரணத்தினால் இவ்வாறு தங்கியிருந்த பலர் நிரந்தரமாக இந்த நாட்டிலே இருப்பதற்கு முனைப்புகளை காட்டி வருகிறார்கள். அது தவிர அண்மை காலமாக இங்கே இடம்பெற்று வந்த பல்வேறுபட்ட மோசடிகள், அதாவது விசா மோசடிகள் பல இடம்பெற்றிருக்கின்றன. ஸ்டூடெண்ட் விசாவில் பலர் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே எந்த விதமான கல்லூரிகளும் இல்லாமல் 10க்கு 10 ரூம் இருக்கின்ற ஒரு இடத்தை ஒரு கல்லூரியாக காட்டி மோசடிகள் செய்யப்பட்டு பலர் இங்கே வந்திருக்கிறார்கள். அது தவிர இந்த ஸ்டூடெண்ட் விசாவிலே கல்வி கற்க வந்தவர்கள் தங்கள் கல்வியை நிறைவடைந்தாலும், தங்கள் கல்விக்காலம் நிறைவடைந்தாலும் அவர்கள் தொடர்ந்து இங்கே இருப்பதற்கு முனைப்புகளை காட்டி வருகிறார்கள். இவ்வாறு இருப்பவர்கள் எவ்வடியான மோசடிகளில் ஈடுபடுகிறார்கள் என்றால், இங்கே சிட்டிசன்ஷிப் இருக்கின்ற பெண்ணோ ஆணோ ஒருவரை தேடுகிறார்கள். அவரை எப்படியோ காதல் வலையில் விழ வைக்கிறார்கள். காதல் வலையில் விழ வைத்து அவரை காதலிப்பதாக நடித்து அவரை பதிவு திருமணம் செய்து கொள்கிறார்கள். இங்கே பதிவு திருமணம் செய்தால் திருமணம் சட்டபூர்வமானதாக மாற்றப்படுகிறது. இவ்வாறு இந்த நாட்டிலே சிட்டிசன் இருக்கின்ற ஒருவரை திருமணம் செய்வாராக இருந்தால் அவரை திருமணம் செய்பவர் இந்த நாட்டிலே இருப்பதற்குரிய சட்டபூர்வமான அனுமதியை பெற்றுக்கொள்கிறார்கள். இவ்வாறு அனுமதி பெறப்பட்டதன் ஒரு சில காலங்களில் அந்த குடும்பம் அவற்றிலிருந்து விவாகரத்து பெற்றுக்கொள்கிறது. இது நடைமுறையிலே வந்து வருகிறது. இவ்வாறு தான் அண்மையிலே ஒரு செய்தி பிடிபட்டிருக்கிறது. எப்படியான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், ஒரு உணவு விடுதியொன்றிலே மேலாண்மையாளராக பணியாற்றி வருகின்ற ஒரு பெண் தன்னோடு வேலை செய்து வருகின்ற சக பெண் ஒருவரை தொடர்பு கொண்டிருக்கிறார். தொடர்பு கொண்ட வேளையில் இவர் இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கிறார். அவர் தொடர்பு கொண்டு அங்கே வேலை செய்து வருகின்ற அந்த பெண்ணிடம் கேட்டிருக்கிறார், எனது சகோதரர் ஒரு பெண்ணை தேடுகிறார், எனவே எனது சகோதரரை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறாயா என்று கேட்டிருக்கிறார். 17 வயது நிறைந்த அந்த பெண்ணை. அப்பொழுது அந்த வேலை செய்கின்ற அந்த பெண் இவருக்கு தெரிவித்திருக்கிறார், எனக்கு இப்பொழுதுதான் 17 வயதாகிறது, எனவே நான் மேற்கொண்டு எதையும் செய்ய முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த மேலாண்மையாளர் தொடர்பாக இந்த பெண் தனது வீட்டிலே முறைப்பாடு செய்திருக்கிறார். அந்த பெண் வெள்ளை இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கிறார். எனவே அவர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த உணவு விடுதியிலே வேலை செய்த அந்த மேலாண்மையாளர் உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதாவது அவரது தம்பி இந்தியாவிலிருந்து இங்கே வந்திருக்கிறார். இங்கே வந்த அந்த தம்பி எந்த விதமான வதிவிட ஆவணங்களும் இல்லாமல் இருந்திருக்கிறார். எனவே அவரை இங்கே நிரந்தர குடியுரிமை இருக்கின்ற ஒருவரோடு திருமணத்தை செய்துவிட்டால் அவர் இங்கே நிரந்தரமாக இருந்து விடலாம் என்றுதான் அவரது சகோதரி முனைப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். இந்த விடயம் இப்பொழுது திட்ட தெளிவாக வந்து பத்திரிகைகளில் எல்லாம் அவை செய்தியாக பரவ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக ஒரு இனத்தின் மீது இப்பொழுது இங்கிருக்கின்றவர்களுக்கு வெறுப்பு ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. பல்வேறுபட்ட வேண்டத்தகாத செயல்களை அவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்றும் ஒரு பார்க் ஒன்றிலே பப்ளிக்காக அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், உங்கள் தாய்நாட்டுக்கு செல்லுங்கள் என்பதாக அந்த நாட்டினுடைய பெயரை குறிப்பிட்டு அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கோ ஹோம் என்று சொல்லி அவர்களது நாட்டினுடைய பெயரை ஒரு பப்ளிக் பூங்காவிலே அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு அங்கே வந்து அந்த பூங்காவினுடைய அந்த பூங்கா அமைந்திருக்கின்ற பகுதிக்கு பொறுப்பாக இருக்கின்ற மேயர் அதை மை போட்டு அழித்த சம்பவங்கள் இங்கே பதிவாகி இருக்கின்றன. அது தவிர வீடுகளுக்கு உணவு டெலிவரி கொண்டு செல்கின்ற பல டிரைவர்மாரை பேசியிருக்கிறார்கள். இது உங்கள் நாடு அல்ல, நீங்கள் திரும்பவும் உங்கள் நாட்டுக்கு செல்லுங்கள் என்பதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. திருமண மோசடி ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட களவுகள் பல ஆரம்பித்திருக்கின்றன. களவுகளின் பின்னணியிலும் இவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் வெளிப்பட்டிருக்கிறது. அது தவிர வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுவதற்கு இவர்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் வெளிப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், மிக குறைந்த ஊதியத்திலே இவர்கள் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு காலகட்டத்திலே $22, $23 மணத்தியாலத்துக்கு வேலை செய்தவர்களெல்லாம் இப்பொழுது வேலையை இழந்திருக்கிறார்கள். காரணம், இவர்கள் பேசிக் சேலரிக்கு இங்கே வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு பணம் தேவை. எனவே இப்படியான மோசடிகள் பல இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது விழிப்பாக இருக்குமாறும் கேட்கப்பட்டிருக்கிறது. அது தவிர கண்ட இடங்களிலும் மேற்கொள்ளப்படும் அநாகரிகங்கள் இவை தொடர்பாகவும் இப்பொழுது கருத்துக்கள் பரவ ஆரம்பிக்கின்றன. பொதுவழியிலே மலசலம் கழிப்பது, அது தவிர எங்கள் ஊரிலே இருக்கிறது இந்த வெத்தலை போட்டுவிட்டு வெளியே துப்புகின்ற பழக்கம், அது எம்மவர்கள் மத்தியிலும் அல்ல இந்தியர்களிடம் இருக்கின்றன. அந்த பாக்கு என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொருளை மென்று சாப்பிடுவார்கள். அதை பொது வழியிலே துப்புகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் இங்கே அதிகரித்திருக்கின்றன. எனவே இதெல்லாம் சுகாதாரத்துக்கு பங்கம் விளைவிக்கின்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது தவிர இந்த குப்பை கூளங்கள் எல்லாம் வீதிகளில் வீசி எறியப்பட்டிருக்கின்றன. பல வெள்ளையர்கள் அவற்றையெல்லாம் காணொலி எடுத்து தங்களது சமூக வலைத்தளங்களிலே பரப்பி வருகிறார்கள். அது தவிர ஒரு சில நீர்நிலைகளில் மீன் பிடிப்பதற்கு தடை. ஒரு சில நீர்நிலைகள் அல்ல, இங்கே மீன் பிடிப்பதற்கு தடை. பொழுதுபோக்காக அவர்கள் மீன்களை பிடிப்பார்கள். ஆனால் ஒரு சிலர் வீச்சு வலை என்று சொல்லப்படுகின்ற எங்கள் ஊர்களிலே இந்த வீசி மீன் பிடிக்கின்ற அந்த வலைகளை கொண்டு வந்து இங்கே பெருந்தொகையான மீன்களை பிடிக்கிறார்கள். இதனால் மீனினம் அழியப் போகின்றது என்கின்ற ஒரு தகவலும் இங்கே இருக்கின்ற கனடியர்களால் உற்று பார்க்கப்படுகிறது. எனவே இவைகள் பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றன. இவை தொடர்பாக கவனம் எடுக்க வேண்டியது நம்மவர்களின் ஒரு கடப்பாடாக இருக்கிறது. அது தவிர நீங்கள் தான் அவர்களை இங்கே அழைத்திருப்பீர்கள். யாராவது ஒரு உறவினர் இங்கே அவர்களை அழைத்திருப்பீர்கள். நீங்கள் அவர்களுக்கு தகுந்த வழிகளை காட்ட வேண்டும். இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நீங்கள் காட்ட வேண்டும். அது தவிர கணவன் மனைவிக்கிடையில் ஏற்படும் வன்முறை சம்பவங்களும் அதிகரித்திருக்கின்றன. பலர் தங்கள் மனைவியை தாக்கி இருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். எங்கள் ஊரில் அவ்வாறு நடைபெற்றது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இங்கே பெண்கள் மீது கை வைத்தால் பாரிய விளைவுகள் ஏற்படும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் அவர்களுக்கு சொல்லி திருந்த வைக்க வேண்டிய தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. எனவே இவை தொடர்பான விழிப்புக்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்திருக்கிறேன். தயவு செய்து இந்த காணொலியை உங்கள் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.